ஏய், எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
ஐயா விருதுநகர் மாவட்டம் ஐயா, சாத்தூர் வட்டம் ஐயா, ஓமேட்டுப்பட்டி கிராமத்துல இருந்து வாரேன் ஐயா.
ஆ சரிங்கய்யா. ஆ சரிங்கய்யா.
நான் டாடா ஏஸ் டிரைவர் ஐயா. இது நாலாவது தடவை வந்திருக்கேன் ஐயா.
நாலாவது தடவை வந்திருக்கீங்க.
ஆமா, நாலாவது தடவை வந்திருக்கேன்.
ஓகேயா.
நாலாவது தடவைல என் வீட்டுக்காரம்மா சங்கிலிய ரெண்டரை லட்சத்துக்கு வச்சேன்ல, இப்ப கேட்டுக்குங்க, இருக்கிற ரூபாயில நாலு ஆடு நாலு ஆடு ஒரு குட்டி வாங்கிட்டேன்யா.
ம் ஆ ஆ ஆ சங்கிலி அடை வச்சு வாங்கிருக்கீங்களோ?
ஆமையா.
சரி, அடை வச்சா நமக்கு என்ன லாபம் கிடைக்கும் வாங்கிருக்கீங்க?
என்ன லாபம் தான். இப்ப என்ன பிரச்சனைன்னா, நாலு தடவை நாலு தடவை வந்துட்டேன்ல, என்ன மாமியார் மருமக சண்டை விடாம இருக்கணும்னு நான் வாங்கினேன்.
ஆ ஆ
இப்ப என்ன தெரியுமா, இப்ப வாங்கிட்டு போனதுல மூணு தடவை வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஆடு குட்டி ஓட்டுருச்சு.
சரி.
உடனே எங்க ஆத்தா என்ன சொல்லுவா தெரியுமா, இந்த வெள்ளிக்கிழமை ஓட்ட குட்டி என் பொம்பளை பிள்ளைக்கு தான் போட்ட குட்டி.
ம் ஆ
ஆங்க என் முண்டாட்டி என்ன சொல்லுவா தெரியுமா, நான் சங்கிலி அடவை வச்சு ஆடுவாங்க, உங்க ஆத்தா என்னடானா ஏன் உங்க தங்கச்சியை கொடுப்பேன் உங்க அக்காளுக்கு கொடுப்பேன்னு இருக்கா.
ஆ ஆ இது என்ன நியாயம்?
இது என்னையா நியாயம்? நான் ஏன் கூட சண்டை ஓடுறா, நான் என்னத்த சொல்ல.
ஆ ம் ம்
அதோட இன்னொன்னு தெரியுமா, பக்கத்துல ஒரு தங்கச்சி முனியமானு இருக்கா, மாப்பிள்ளை வெறும் மாரிமுத்து மச்சான் தான்.
ம் ஆ
என் வீட்டுக்கு என் ஆட்டுக்கு தானே தண்ணி ஊத்தணும், அந்த அரிசி அரிசி தண்ணி மடு தண்ணி எனக்கு ஊத்தாம என் தங்கச்சி ஆட்டுக்கு போய் ஊத்துறா.
ம் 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 ஆ அப்படியா?
என்ன என் தங்கச்சி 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 பூரி திரும்ப பூரிமா மொத மொத அவ தானே ஆடு வச்சிருந்தா, நான் அவளுக்கு தான் ஊத்துவேன், கடுக்கா மச்சானுக்கு தான் ஊத்துவேன், உனக்கு ஊத்த மாட்டேங்க.
சண்டையை குடும்பத்துல குழப்பத்தை உண்டு பண்ணாங்க. ம் ம் ஆ இது என்ன பேச்சு?
இது என்னையா பேச்சு? ஆம்பளை பிள்ளைக்கு கொஞ்சம் செய்யக்கூடாதையா?
கண்டிப்பா செய்யறோம்.
ஐயாவும் ஒன்றும் பால் பேச மாட்டேக்காரியா, பேசாமையே இருக்காரு.
ஆ ஆ ஆ சரி.
ஏன் என் பொண்டாட்டி ஏன்ட்டு தான் சொல்றா, உங்க ஆத்தா இப்படி ஒன்று ரெண்டா செய்யறான்ட்டு.
ம் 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 அதனால இப்ப ஆடு வாங்கிட்டு போறீங்க இப்போ.
ஏன் அந்த இங்க இருக்க இந்த வாரம் வந்திருக்கேன்.
அதனாலதான் இந்த வாரம் வந்திருக்கீங்க. ஆ
இந்த நான் அந்த இருக்கிற ரூபாயில ரெண்டு படல் வாங்கியிருக்கேன்.
ஆ ஆ
என்ன சொந்த ஆட்டவங்க போய் டீஸ் வண்டி வாடகை கொடுக்கல, ஒன்றும் கொடுக்கல.
எத்தனை கிலோமீட்டர் வருது? எத்தனை கிலோமீட்டர்?
என்னையா ஐயா, அங்கேருந்து இங்கே வர்றது முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் வருதுயா.
முப்பத்தஞ்சு கிலோமீட்டர்.
ஆமா ஐயா, ஆமா.
எழுபது கிலோமீட்டர் ஆச்சு. இப்ப ரெண்டு எல்லாம் சேர்த்து எவ்வளவு வாங்கிருக்கீங்க மொத்தம் ஆடு?
இப்போ வந்து இது வந்து நாற்பத்தி ஏழாயிரம் சரியா போச்சு.
ம் நாற்பத்தி சரியா போச்சு. துட்டு வேற இல்ல.
ஆமா, ஒரு ரெண்டரை லட்சம் எங்கேயும் கிடையாது. இப்போ பதிமூணு குட்டி ஓட்டிருக்கு.
பதிமூணு குட்டி போட்டு.
ஆமா, வாங்கிட்டு போனதுல அதுல நாலு குட்டி போட்ட குட்டி வெள்ளிக்கிழமை வந்துருச்சு.
ம்
ஒரே அடியா பொம்பளை பிள்ளை தான் கொடுப்பேன்னு எங்க அம்மா சொல்றா.
ஆ
நான் என்ன சொல்றேன், அதுல அந்த நான் தானே சங்கிலி ஓட்டு வாங்கினேன் ஏன்னு ஒரே பிரச்சனையா இருக்கு.
ஆ ஒரே பிரச்சனையா இருக்கு.
ஆமா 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 ஆமா.
அதுக்காண்டி இப்ப வாங்கிட்டு போறீங்க, ஒன்னும் பிரச்சனை இல்ல. மொத்தம் வீட்டுல எத்தனை உருப்படி கிடக்கு?
இப்ப இருக்கிறது இந்த ஒரு எழுபத்தஞ்சு தெரிஞ்சிருச்சு.
எழுபத்தஞ்சு சேர்ந்துட்டு இனிமா வண்டி ஓட்ட போக முடியாத, ஆடு மேய்க்க போனா பாத்துக்கலாம்ண்ணா, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
ஆமா, இல்ல இல்ல அது அசஸ் பண்ணி பாத்துக்கலாம். ஆமா, அங்கேயும் அவ்வளவு கூட இருக்கு.
சரிங்க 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 சரிங்க.
ஆ போயிட்டு வா.
ஆனா எந்த ஊர்ல வரீங்கண்ணா?
காரியாபட்டியில தான்.
காரியாபட்டி வரீங்க. மூணு குட்டி ஆடாது.
ஆமா, மூணு குட்டி ஆடு.
மூணு குட்டி ஆடு. மூணு மாதிரி என்ன மாதிரிண்ணே?
ஒரு கடா குட்டி, ரெண்டு பொட்டை குட்டி.
ஒரு கிட்டா குட்டி, ஒரு பொட்டை குட்டி. ஆடுன்னு எவ்வளவு நாள் இருக்குண்ணே?
ஆடு வந்து இப்போ ரெண்டு மூணு மாசம் இருக்கு.
மூணு மாசம் இருக்கும். சரி ஓகே. ஆடு இப்போ ஆடு வெட்டி இருக்கும் அப்படிதானே?
ஆமா, கடா மூணு மாசம்.
சரி, மூணு குட்டி ஆடை என்ன விலை சொன்னாவா, என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
முப்பத்தேழு ரூபா சொன்னாங்க.
முப்பத்தி ஏழு ரூபா சொன்னாங்க.
ஆமா, முப்பத்தொன்னு ஐநூறு வாங்கிருக்கு.
முப்பத்தி ஒண்ணு ஐநூறு வாங்கிட்டு போறீங்க.
ம்
ஒரு குட்டி தான் கொடியாடா இருக்கு, மீதி ரெண்டு கன்னியாடு கிராஸால இருக்கு.
ஆமா, கடாயை பொறுத்து தானே.
கிடாயை பொறுத்தா இருக்கு.
ரெண்டு கடா மறிச்சிருந்துச்சுன்னா ரெண்டு வகையா தானே இருக்கும்.
ஆ ரெண்டு வகையா தான் இருக்கும். மாத்தி இதா இருக்கு அப்படித்தானே?
கிடா
சரி ஓகே ஓகே. மூணு குட்டி ஆடு என்னெல்லாம் விரும்பி வாங்குறேன், என்ன காரணம்ண்ணே?
வீட்டுல வளர்க்குறதுக்கு கரெக்டா இருக்கும்.
வீட்டுல வளர்க்கறதுக்கு நல்லா இருக்கும் அப்படிதானே? சரி ஓகே. அந்த குட்டி எவ்வளவு வாங்கிட்டு, அந்த ஆடு எவ்வளவு வாங்கிட்டு போறீங்க? சந்தையிலே நல்ல ஒரு பெரிய சைஸான ஜம்முன்னு சூப்பர் ஆடு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? ஆடு நரசன் அப்படிதானே?
ஆமாண்ணே. நிரசனண்ணே, ஒரு மாசத்துல என்றும்ண்ணே.
நரச என்னன்னா எத்தனை ஒரு மாசத்துல என்னன்னா நல்ல ரெட்டை குறுக்குமா ஆடு அப்படிதானே?
ஒரு மாசத்துல என்றும். ஆமாண்ணே.
ரெட்டை குறுக்கு ஆடு அப்படிதானே?
ரெட்டை ரெட்டை குறுக்கும் புளியம்போர் ஆடு.
புளியம்போர் ஆடு. சரி ஓகேண்ணா. இது வந்து எத்தனை மூணு குட்டி போடுமா ரெண்டு குட்டி போடுமாண்ணே?
இது ரெண்டு குட்டி தானே.
ரெண்டு குட்டி தான் போடுறேண்ணே.
ஆமாண்ணே.
என்ன விலை சொன்னாவா என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
இருபத்தஞ்சு ரூபா சொன்னாங்கண்ணே.
இருபத்தஞ்சு ரூபா சொன்னாங்கண்ணே.
ஆமாண்ணே.
ஆ இருபது.
இருபது ரூபான்னு வாங்கிட்டு போறோம்.
நீ ஃபர்ஸ்ட் கேள்வி எவ்வளவு கேட்டீங்கண்ணே?
பஸ்ஸுன்னு பதினேழு கேட்டோம்ண்ணே.
பதினேழு கேட்டீங்க. பதினேழுல இறங்க முடியாது சொல்லிட்டாங்கண்ணே.
ஒரே அடி தான் சொன்னாங்க.
ஆ.
ஒரே ரேட்டுன்னு சொன்னாங்க, நான் குறைச்சி இருபது ரூபாய்க்கு வாங்கிட்டேன்.
இருபது ரூபாய்க்கு வாங்கிட்டு போறீங்க ஜம்முன்னு. சரி ஓகேண்ணே. நம்ம இருபதாயிரத்துக்கு எத்தனை மாசம் நம்ம எடுக்க முடியும்ண்ணே?
இது ஒரு மூணு மாதம் வளர்க்கணும்.
மூணு மாசம் அவ்வளவுதான். குட்டி வந்து நம்ம எடுத்துடலாம் அண்ணே.
குட்டி ஒரு
இது எத்தனை வருஷம் இந்த ஆடை வச்சுக்கலாம்? பல்லம் எப்படி இருக்குண்ணே?
பல் நல்லா ஆறு பல்லு.
பல்லு ஆறு ஆறு பல்லு தானே?
ஆறு பல்லு.
ஆடு பார்த்தா அப்படி தெரியலையே.
ஆறு பல்லு.
சரி ஓகேண்ணே. எதனால பெரிய ஆடு வாங்கின, ரெட்டை குறுக்கு ஆடு என்னால வாங்கின, என்ன காரணம்ண்ணே?
இது எங்கள் ஏரியாவில் இருக்கிறது பூரா அந்த பெரிய ஆடு வாங்குவோம்.
பெரிய ஆடு தான் வாங்குவீங்க. நமக்கு எந்த ஊருண்ணே?
ஆமாம், நம்ம நம்ம வெம்பூர் நம்மகிட்ட இருக்கிறது பூரா இந்த மாதிரி பெரிய ஆடு தான் இருக்கு.
வெம் பெரிய ஆடு தான் இருக்குண்ணே. வெம்பூர்ல இதே மாதிரி ஆடு தான் வாங்குவாங்க.
ஆமாம், ஆ நல்லா இருக்கும்.
இல்ல ஜம்முன்னு இருக்கணும்ண்ணே. நல்லா தோரணையான ஆடு.
நெட்டு வாங்க நல்லா இருக்கும்,
இப்படி சைஸ் ஆடு வாங்குறதா லாபம் இருக்கணும்ண்ணே.
லாபம் இருக்கும்.
லாபம் இருக்கும். கிருமி மருந்து தடுப்பூசி எல்லாம் போடல அப்படின்னு எல்லாம் எல்லாம் கரெக்டா போட்டுண்ணே.
எல்லாம் போடுவோம். எல்லாம் கரெக்டாக.
அதுல என்ன காரணத்துக்காண்டி போடணும்ண்ணே?
அதாவது நோய் நொடி அண்டாது.
நோய் நொடி அண்டாது.
ஆமாம்.
சந்தையிலே ஜம்முன்னு சுத்தமான கருப்பு கடை அப்படிதானே?
ஆ, சுத்தமான கருப்பு.
சுத்தமான கருப்பு கடை. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
இது ஆட்டுக்கு தம்பி.
ஆட்டுக்கு வாங்கிட்டு போறீங்களோ?
ஆமாம், செம்பரி ஆடு இருக்கு, ஒரு ஐநூறு ஆடு இருக்கு.
ஓ, செம்பரி ஆடு வச்சிருக்கீங்களோ? செம்பரி ஆடு எத்தனை ஆடு வச்சிருக்கியா? ஐநூறு ஆடு வச்சிருக்கியா? அதுக்காண்டி கருப்பு கடை எதனால வாங்குறீங்க?
கருப்பு கிடாய் வந்து அந்த ஆடு வந்து மயிலை ஆடு.
ஆ ஆ கடக்குன்னு அதுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க.
ஆனால் இது ஒரு கருப்பு கிடக்கணும், அதுக்காக வாங்கிட்டு போகுது.
பல்லு எப்படிங்கய்யா?
பல்லு நல்லா இருக்கு தம்பி, ஆறு பல்லு தான்.
பல்லு ஆறு பல்லு. என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
இருபத்தஞ்சு ரூபா கேட்டாங்க, பதினெட்டு ரூபாய்க்கு வாங்கி.
இருபத்தஞ்சு ரூபா சொன்னாங்க. பதினெட்டு ரூபா. கரெக்டான விலையா கூடுதலா?
கரெக்டான விலை தான், கூடுதலும் கிடையாது கம்மியும் கிடையாது.
கூடுதல் கிடையாது, கம்மியும் கிடையாது. கம்மியும் கிடையாது. ஜம்முன்னு சுத்தமான கருப்புண்ணே.
கருப்பு.
கருப்பு. ஆனா நாட்டு கொஞ்சம் சேட்டை இருக்குமோ?
ஆமாங்க, காய் சேட்டை பண்ணோம்.
சேட்டெல்லாம் பண்ணுனே. ஆனா இந்த சரியா போனா ஆட்டுல நல்லா ஆட்டுல கிடந்ததா வீட்டுல கிடந்ததா?
ஆட்டு கூட விட்டா சரியா போகும். இது ஆட்டில் கிடந்து
ஆட்டுல கிடந்தது தானே. தெரிஞ்ச வியாபாரத்தை வாங்கிருக்கீங்களோ?
தெரிஞ்ச வியாபாரம்.
எந்த ஊர்ல போகுது?
இது வந்து இங்கே இதெல்லாம் உள்ளூர்.
உள்ளூர் தான் போகுது. எட்டையாபுரம் தான் போகுதுண்ணே. சரிங்க சரி. ஒரு குட்டி ஆடு சூப்பர் ஆடுண்ணே.
ஆமா, ரெண்டு குட்டி ஆடு தான். ஒரு குட்டி பொட்டை குட்டி வித்துட்டாங்க.
கொடுத்துட்டீங்களோ?
ஆ, ஒரு ஆள் வாங்க.
ரெண்டு குட்டி ஆடு ஒரு ஒரு குட்டியை கொடுத்துட்டீங்க. இது வந்து கிடா குட்டி அப்படிதானே?
ஆமா, கிடா குட்டி.
கிடா குட்டி. ஆடு பல்லு எப்படிங்கய்யா?
பல்லு எல்லாம் ஆடு தான். ஆறு பல்லு, ஆறு பல்லு தான்.
எல்லாம் ஆடுதான் அப்படிதானே? ஆடு என்ன விலை சொல்லி என்ன விலைன்னு கொடுத்து ஐயா தான் கொடுத்துருக்கீங்களோ?
ஆமா, அவங்களுக்கு தான் கொடுத்து.
எந்த ஊர் போகுதுங்கய்யா?
நாங்க இந்த உசிலம்பட்டி.
ஜமீன் உசிலம்பட்டி.
உசிலம்பட்டி போகுது அப்படிதானே?
ஆமா,
என்ன விலை சொன்னீங்க ஃபர்ஸ்ட்?
ஆ, பதினாறு ரூபா சொல்லி பதினஞ்சு ரூபாய்க்கு முடிச்சிருக்கு.
பதினஞ்சு ரூபான்னு முடிச்சிருக்கீங்க.
ஆமா,
சரி, பதினஞ்சு ரூபா வாங்கிட்டு போறாங்க. அவங்க போனோன்னு முதல்ல எப்படியே எடுக்க முடியும்? என்ன கணக்கு?
அது ரெண்டு மாதத்துல மறி எட்டு ரூபாய்க்கு வித்துடலாமே.
ரெண்டே மாசம் மாதிரி எட்டு ரூபாய்க்கு வித்துடலாம் அப்படிதானே?
ஆமா, ஒத்த குட்டி பால் குடிச்சா ரெண்டு குட்டி குடிச்சாட்ல, ஒரு குட்டி பால் குடிச்சா ஏறிடும்ல.
ஆ டக்குன்னு டக்குன்னு ஏறி வந்துடுறேன்.
ஆ, கொஞ்சம் சுமாரா தான் இருக்கு.
இந்த வாரம் சந்தை எப்படி இருக்கியா? விலைகள்லாம் எப்படி இருக்கு? அவ்வளவு இழுப்பு இல்லைண்ணே?
வெறுப்புல பரவாயில்லாம ஓடுது.
பரவாயில்லையா?
ஐயா, மதுரை பக்கத்துல நாகனாகுளம்
ஆ மதுரையில இருந்து வாங்குற போது எத்தனை ரூபாய் வாங்கிருக்கீங்க?
வாங்கி
ஆ எத்தனை குழு வாங்கிருக்கீங்க?
இப்போ ரெண்டு தான்.
ரெண்டு தான் வாங்கிருக்கீங்கன்னா.
ஆமா.
இந்த ஆடு எவ்வளவு வாங்கிருக்கீங்க?
என்ன ஆடா பதினஞ்சு ரூபா.
பதினஞ்சு ரூபா. நேர மாசம் தானே அப்படிதானே?
இல்லை இல்லை, நாலு மாசம் இருக்கும்.
ஆ ஆ சென்னை ஆடுதான்.
நாலு மாசம் இருக்கும்.
ஓ, நாலு மாசம் சென்னையா இருக்கும். இந்த கிடா எவ்வளவு வாங்கிருக்கீங்க?
ஏன்னா பதினாறு.
பதினாறு.
ஆமா.
அது மூலி.
சொல்லுண்ணே.
ஒரு கொடியாடு ஒரு சீனி ஆடு வாங்கிட்டு போறீங்க.
ஆமா, சரி.
ரெண்டுமே குறால். எத்தனை மாசம் குறாலா இருக்கும்னா இது?
ஆமாண்ணே. எதுண்ணே? இதுதானே?
ஆ ஆறு மாசம் குறாலா இருக்கு அப்படிதானே?
இது ஆறு மாசம் குறால். ஆமாண்ணே.
சரி ஓகேண்ணே. என்ன விலை சொன்னாவ என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
எதுண்ணே? நான் இருபது ரூபா சொன்னேனே.
இருபது ரூபா.
ஆமா, நான் இருபது ரூபா சொன்னேன்.
நீங்க தான் சொன்னீங்க. இன்னும் கொடுத்துருக்கீங்க? ஆ ஆ சரி, எவ்வளவு கொடுத்துருக்கீங்க?
அவர் பதினேழு கேட்டாப்ல. ரைட்டா? கடைசி மொழி பதினேழு ஐநூறு கொடுத்துருக்கேன்.
பதினேழு ஐநூறு நீங்க தான் கொடுத்துருக்கீங்க.
ஆமாண்ணே.
ஓ, வளர்ப்புக்காண்டி போகுது.
ஆமாண்ணே.
எந்த ஊர் போகுதுண்ணே?
எதுண்ணே?
இது எந்த ஊர் போகுது?
இது கமுதி.
கமுதி போகுது.
ஆமாண்ணே.
நீங்க என்ன நினப்புல வந்தீங்க? எவ்வளவு விற்கலாம் நினைச்சு வந்தீங்க?
நான் இருபது ரூபான்னு வந்தேனே.
இருபது ரூபா வந்தீங்க.
ரைட்டா?
ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா போக்குதான்.
ஆமா.
சரி ஓகே. பொட்டு வாங்கிட்டு போறீங்க.
ஆமா,
கட்டும் சட்டையெல்லாம் இருக்குண்ணே. எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்?
இது
நான் அஞ்சு அஞ்சு மாசம்.
அஞ்சு மாசம் குட்டி தானே? கொம்பு சின்னோண்டு தானே இருக்கனே.
ஆமா.
என்ன விலை சொன்னா என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
ப- பதிமூணு ரூபா சொன்னாங்க, ப- பத்து ரூபா வாங்கிட்டோம்.
பத்து ரூபா வாங்கிட்டு போறீங்க. எத்தனை மாசம் வளர்ப்பிய?
அது ஒரு வருஷம் வளர்ப்போம்.
ஒரு வருஷம். ஒரு வருஷம் கழிச்சு என்ன விலைக்கா போகும்?
அது விற்க அன்னைக்குள்ள ரேட்டு என்ன ரேட்டு?
அன்னைக்குள்ள ரேட்டு. என்னென்ன இறை கொடுப்பியா பொட்டுக்கு?
இதுக்கு நாங்கள் கோதம்பத்தோடு, பட்டாணி அரிசி, ரேஷன் அரிசி, பல்சோளம்.
ஆ, பட்டாணி தூசி, ரேஷன் அரிசி, பருத்தி விதை இந்த மாதிரி கொடுப்பீங்கன்னா ஜம்முன்னு வீட்டுல எத்தனை குட்டி வச்சிருக்கீங்க? இதுல ஒரு தரமான ஆடு, சூப்பர் ஆடு. ஆடு பல்லு எப்படிங்கய்யா?
நாலு பல்லு.
நாலு பல்லு ஆடு. ஆடு எத்தனை மாசம் சனையா இருக்குங்கய்யா?
சென கிடையாது.
சனை கிடையாது. பால் ஆடு அப்படிதானே?
ஆமா.
பால் ஆட்டுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. சரி, ஓகே. பல்லு எப்படி இருக்கு? பல்லு எப்படி இருக்கு?
பல்லு அதாவது நாலு பல்லு.
பல்லு நாலு பல்லு தான். எல்லாம் ஆடு தான். இளஞ்சனாக்க வாய்ப்பு இருக்காயா?
ஆ
இளஞ்சனாக்க வாய்ப்பு இருக்கு. என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
பதினொ பதினாலு.
பதினாலு. அவங்க சொன்னது பதினாலு முடிச்சது.
பதினாலு சொல்லி பன்னெண்டு வாங்கி.
பன்னெண்டு வரை பன்னெண்டுல முடிச்சிருக்கீங்க அப்படிதானே? சரி, ஓகே. ரெட்டை முதுகு ஆடோ?
ஆ ஒன்று ஒத்த ஒத்த கொடுத்தாங்க.
ஒத்த குறுக்கு ஆடு தானே? ஆடு நல்லா தோரணையா இருக்கனே, ஜாமுன் இருக்கு ஆடு, சூப்பர் ஆடு. கருப்பு கிட்டா, சுத்தமான சுத்த கருப்பு கிட்டா அப்படிதானே?
சுத்தமான கருப்பு கடை.
இது வந்து ஜமுனா பார்ல கிராஸ் அப்படிதானே?
கிராஸ்.
கிராஸ்.
ஆடு இல்ல இல்ல கிராஸ்.
ஆ, கிராஸ். பல்லு அப்படிங்கயா?
பல்லு இன்னும் போடல.
இன்னும் பல்லே போடல. இளம் கிடா. காய் அடிச்சிருக்கீங்களா? காய் அடிக்கலையா?
காய் காய் அடிச்சது.
காய் அடிச்சதுதான். நீ வியாபாரியா இல்ல சம்சாரியா?
நான் வியாபாரி.
நீ வியாபாரி. ஆடை வந்து வாங்கிட்டு வரல இல்ல கொடுக்க வச்சிருக்கீங்களா?
இல்லை, வித்துட்டேன் வித்துட்டேன்.
கொடுத்துட்டியா?
ஒரு பதினெட்டா பதினெட்டாயிரம்.
ஏ பதினெட்டு கொடுத்தாச்சுன்னா எவ்வளவு சொன்னீங்க?
நான் இருபத்தோரு ரூபா சொன்னேன், பதினெட்டாயிரம்.
பதினெட்டாயிரம் கொடுத்தாச்சுன்னா உயிரிழந்து எவ்வளவு இருக்கும்?
உயிர் எடைக்கு ஒரு முப்பது கிலோ இருக்கும் உயிரோட.
முப்பது கிலோ இருக்கும். நீங்க சரி, நீங்க எந்த வியாபாரி?
நான் பந்தலடி பக்கம் ராமநாதன்.
ஆ சரிங்க.
அருப்புக்கோட்டை.
அருப்புக்கோட்டையில தான் ரெண்டு மாதிரி சூப்பர் மாதிரி. கிட்டா மாதிரியா பொம்மரியாண்ணே?
ரெண்டு கிடாமரி.
ரெண்டுமே கிட்டா மாதிரி. எத்தனை மாசம் குட்டியா இருக்குமா இது?
ஆமாம், இது நல்லா ரெண்டு மாதம் குட்டியாக இருக்கும்.
மூணு மாசம். பால் குடி மறந்ததா மறக்காதா?
பால் மறந்தது மறந்தது.
பால் குடி மறந்தது. இற கடிக்கக்கூடிய குட்டி தான்.
இறக்கி அடிக்கிற குட்டி தான்.
காய் அடிச்சதா காய் அடிக்காது இல்லையா?
காய் அடிக்காது.
காய் அடிக்காது.
ஆ, ஒம்பது ரூபா வாங்கிட்டு.
சரி, என்ன என்ன விலைன்னு வாங்கிட்டு போறீங்கண்ணே? ஒன்பது ரூபான்னு வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம்,
இந்த சின்ன குட்டி வாங்கினால இற ஒழுங்கா கடிக்காது, கழிச்சல் வருங்காங்களே, எப்படி எப்படி?
அதெல்லாம் வராதுங்க. அது எல்லா குட்டியும் வந்து வராது வராது.
எல்லா குட்டி வராது. நம்ம போனோம்னா என்னென்ன தீவனம் கொடுக்கணும் மூணு மாசம் குட்டிக்கு?
நம்ம வந்து நம்ம வந்து மே மேயத்தை விடுவோம்.
மேய தான் விடுவீங்க.
ஆமாம், வீட்டில் கிடக்கு மேய விட்டுருவோம்.
வீட்டுல குட்டி கிடக்கு, போனோடனே மேய விட்டுருவீங்க. மேய விட்டுருவீங்க. தண்ணி எல்லாம் எப்படி வைக்கணும்னே?
தண்ணி அதான் கொஞ்சம் குடிச்சுக்கிறோம், பிரச்சனை இல்லை.
அதை குடிச்சுக்கிட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வேற புண்ணாக்கு தண்ணி இந்த மாதிரிலாம் எப்படி வைக்கணும்னே?
அதெல்லாம் அதெல்லாம் வந்து நான் பெரும்பாலும் வைக்க மாட்டோம்.
வைக்க முடியும். எத்தனை மாசம் கழிச்சு காய் எடுப்பிய?
காய் அடிக்க வந்து நம்ம ஒரு மூணு மாதம் கழிச்சு அடிப்போம்.
மூணு மாசம். ஆறு மாசத்துல அடிப்பிய?
ஆமாம், அடிச்சோம்.
ஆறு மாசத்துல அடிச்சிரு ஜாமுனா.
ஆ, அடிக்கிறோம், நல்லா இருக்கும்.
ஆறு மாசம் அடிக்கிறோம் அப்படின்னா நல்லா இருக்கும் அப்படிதானே?
ஆமாண்ணே,
சரி, ஓகே. வீட்டுல எத்தனை குட்டி கிடக்கு?
வீட்டில் வந்து நமக்கு ஒரு ஒன்பது குட்டி இருக்கு.
ஒன்பது குட்டி கிடக்கு.
ஆ.
சரி, ஓகே.
நான் கல்குறிச்சில இருந்து வரோம்.
கல் குச்சி வாங்க. மொத்தம் எத்தனை குட்டி வாங்கிருக்கீங்க?
ரெண்டு குட்டி வாங்கியிருக்கேன்.
ரெண்டு கிடாமரியா பொம்மரியாண்ணே?
கிடாமரி.
ரெண்டுமே கிடாமரி. காய் அடிச்சதா காய் அடிக்காதா?
காய் அடிக்காது.
காய் அடிக்காது. என்ன விலைக்கு என்ன விலை தரவா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
பதினாலு ரூபா சொன்னாங்க, பதினோரு ரூபா வாங்கி.
பதினோரு ரூபா. அஞ்சரை கரையத்து வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? எத்தனை மாசம் வளர்ப்பிய?
ஆ.
ஒரு வருஷம் வளர்ப்பிய. என்னென்ன தீவனம் கொடுப்பீங்க?
மக்காச்சோளம், அரிசி, கஞ்சி எல்லாமே அகத்திக்கீரை,
அரிசி. ஆ ஆ ஓகே. இந்த மாதிரி கொடுப்பீங்க. கிரி கிரிமெல்லாம் கொடுப்பீங்களா எப்படி?
அதெல்லாம் பூச்சி மருந்து மாசத்துக்கு ஒருக்கா ஊசி எல்லாம்.
மாசம் ஒரு கரெக்டாக கொடுத்துருவீங்க அப்படிதானே? ஒரு வருஷம் கழிச்சு என்ன விலைக்குண்ணா போகும்?
ஒரு வருஷம் கழிச்சு சந்தை ரேட்டு எப்படி இருக்கோ அதை மட்டுமே.
அந்த மாதிரி போகும். ஒரு நல்லா டபுளா போமா? எப்படி டபுளா தான் போகும்.
டபுள் தானே. ஐயாயிரம் வாங்கினோம்னா ஒரு ஆறு மாதத்துல பத்து ரூபாய்க்கு வித்துடலாம்.
பத்து ரூபாய்க்கு வித்துடலாம் அப்படிதானே? சரி, ஓகேண்ணா ஓகேண்ணா. ஜம்முன்னு ரெண்டு ரெண்டு மாதிரி வாங்கிட்டு போறீங்க.
ஆமா, இது கிடாமரி இது அஞ்சு மாசம் இருக்கும்.
ரெண்டு மாதிரி என்ன மாதிரிண்ணே? கிடா மாதிரி. எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்ண்ணே? அஞ்சு மாசம் குட்டியா இருக்கு. என்ன விலை சொன்னா என்ன விலை சொல்லி முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
பன்னெண்டு ரூபா சொன்னாங்க, பதினோரு ரூபான்னு வாங்கியிருக்கு.
ஆ, பதினோரு ரூபா கரைன்னு வாங்கிட்டு போறீங்க. எத்தனை மாசம் வளர்ப்பிய?
இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாசம் வளர்ப்போம்.
ரெண்டு மூணு மாசம் வளர்ப்பியா? மூணு மாசம் கழிச்சு என்ன விலைக்கு போகும்?
மூணு மாசம் வளர்த்தா ஒன்பது ரூபா பத்து ரூபாய்க்கு போகும்.
பத்து ரூபாய்க்கு போகும். சரி, ஓகே ஓகே. ஜம்முன்னு ஒரு தரமான கிட்டா.
ஆ, இது ஆறு வரல.
எத்தனை பல்லு கிட்டா? கிட்டா ஆறு பல்லு கிட்டா. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
ஆ, இது கோயிலுக்கு போகுது.
கோயிலுக்கு எந்த ஊர் போகுது?
இது சிவாஜி போகுது.
சிவகாசி போகுது. என்ன விலை சொன்னாவ என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
ஆ, முப்பது ரூபா சொன்னாங்க, இருபத்தொன்பது ரூபாய்க்கு முடிச்சிருக்கு.
இருபத்தி ஒன்பது ஆயிட்டுனா உயிரிட எவ்வளவு மதிப்பு பாத்திய?
ஆமாங்க. ஆ, உயிரோட நாற்பது கிலோ வரும்.
நாற்பது கிலோ வரும்ண்ணே.
ஆ,
சரி, ஜம்முன்னு இந்த வாரம் சந்தை எப்படி இருக்கு? விலைகள்லாம் என்ன யாது?
இந்த வாரம் தானே சூடா இருக்கு.
சூடாதான் இருக்குண்ணே. சரி, எத்தனை கடை பாத்திருப்பிய?
ஆ, இப்போ ஒரு பத்து கடாயை பார்த்துருக்கு.
பத்து. இந்த கடை பிடிக்க காரணம் என்னங்கய்யா?
அதான் ஃபங்க்ஷனு.
ஃபங்க்ஷனுக்காண்டி இதை வாங்கியாச்சு. சரி, ஓகே ஓகே ஓகே.
ஆ ஆ.
இருந்து வரீங்கய்யா?
சிவாசிலிருந்து வரேன்.
சிவகாசில இருந்து. மொத்தம் எத்தனை உருப்படி வாங்கிட்டு போறீங்கய்யா? ஐயா மொத்தம் பன்னிரெண்டு உருப்படி வாங்கிருக்கீங்க.
மொத்தம் பன்னெண்டு உருப்படி ஆயிடுவோம்.
எல்லாமே இதே சைஸ் பொம்மரியா கிடா மாதிரியா எல்லாமே?
இது பொன்மரி, அது ஊரா கிடாக்குட்டி.
ஆ, அது வண்டியில அடக்க போனா கிடா குட்டி, இது பூரா பொம்மரி அப்படிதானே?
ஆமா, செம்பு. ஆமா,
இது என்ன விலை வாங்கிட்டு போறீங்க?
இது இருபத்தி ரெண்டு.
இருபத்தி ரெண்டு. எத்தனை மாசம் வளர்ப்பீங்க?
இதுன்னு ஒரு மூணு மாசம் வளர்ப்போம்.
மூணு மாசம் வளர்த்து அது கொடுத்துருவீங்க அப்படிதானே?
செம்புக்கு வளர்ப்போம்.
ஆ,
செம்புக்கு வளர்க்க போறோம். ஆடு பருக்குறதுக்கு
பெருக்கு. ஓ, ஆடு ஆக்கணும்னு வச்சு வாங்கிட்டு போறீங்க. சரி, ஓகே. விலைகள்லாம் எப்படி இருக்கு இந்த வாரம்?
எல்லாம் தவிர கடுமையாக தான் இருக்கு.
கடுமையா தான் இருக்கு. ஆடு கொஞ்சம் உடசலா இருக்கு. நம்ம ஆடை நல்லா தேத்தக்கு என்னையா செய்யணும்?
போய் இந்த தவிடு வீடு அரிசி எல்லாம் வைக்கும்.
ம், அரிசி எல்லாம் வைக்கணும். இது எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் கரெக்டா?
இது ஆறு மாத்த குட்டி.
ஆறு மாசம் குட்டி. ஒரு ஒருத்தவங்க வந்து ஒரு பொம்மரி வாங்கி வளர்க்கணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா சின்ன குட்டி வாங்கி வளர்க்கறது நல்லதா, ஆறு மாசம் குட்டி வாங்கி வளர்க்கறது நல்லதா ஐயா?
தரத்து
நல்லா இருக்குண்ணே. இது எத்தனை மாசத்துல ஆடு வரட்டும்?
ஆடு வேற.
ப- பத்தொன்பது கொடுத்துருக்கேன் நான்.
மொத்தத்துல மொத்தத்திலே பத்தொன்பது தான்.
இருபது பதினோரு ரூபா பதினோரு ரூபா கரையத்துக்கு வாங்கிட்டு வந்து பத்தொன்பது கொடுத்துருக்கு.
பத்தொன்பது தான் கொடுத்துருக்கேனே.
ஆமா, இது மூணு மாதம் குட்டி இருக்கணும்.
எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்? மூணு மாசம் குட்டியா இருக்கு தானே?
ஆமா ஆமா.
ஃபுல்லா கிடா மாதிரி ஒரிஜினல் பொட்டு அப்படிதானே? ஒரிஜினல் பொட்டு. சரி, இருபது ஐநூறு. பல் போட்டதா பல் போடாதா? பல் போடல. காய் அடிச்சதா காய் அடிக்காதானே? காய் அடிச்ச மாதிரி. சரி, ஓகே. ஜம்முன்னு ஒரு குறால் அப்படிதானே?
ஆமாண்ணா ஆமாண்ணா.
குறால் வாங்கிட்டு போறீங்க. இது கிடா மாதிரி கிடையாது, குறால்.
குறாலு.
எத்தனை மாசம் குறாலா இருக்கும்?
இது எட்டு மாசம் குறாலு.
எட்டு மாசம் குறால். சென்னை இருக்க வாய்ப்பு இருக்கானே?
சென இல்லைண்ணா.
சென்னை இல்ல. என்ன விலை சொன்னா என்ன விலை வாங்கிட்டு போறீங்க?
ஆ, இது பத்தாயிரம் ரூபாண்ணா.
பத்தாயிரம் ரூபாய். மொத்தம் எத்தனை உருப்படி வாங்கிருக்கீங்க?
இன்னும் ஒரு பத்து உருப்படி உள்ளுக்கு வாங்கியிருக்கேன்.
பத்து உருப்படி வாங்கி. இதா பண்ணை வாங்கிட்டு போறீங்களா இல்ல வளர்ப்புக்கா?
குட்டி ஊரம்.
ஜம்முன்னு இந்த குட்டி பூரா கண்ணி அப்படிதானே?
ஆமா ஆமா ஆமா, கண்ணு கடை.
கண்ணி கிராஸ். எவ்வளவு ஆவரேஜ் கொடுக்கலாம்?
ஆ, மூணு நான் மூணாயிரம் கேட்காங்க.
எவ்வளவு கொடுப்பிய?
ஆ, நாலு ரூபான்னு கொடுத்துருவோம்.
நாலு ரூபா கொடுத்துட வேண்டியதானே?
ஆ ஆமா, இந்த மாதிரி ஒரு கடா மாதிரி.
எல்லாம் நல்ல பொம்மரியோ? பொம்மரியா கிடாமரியா? பொம்மரி கிட்டாமரி எல்லாமே இருக்கு.
ஆமா, இன்னும் அந்த இந்த கடை வரையும் சேர்த்து போடு.
சேர்த்துக்கலானே?
இதெல்லாம் எல்லாத்தையும் சேர்த்து போடு.
எல்லாம் சேர்த்து ஆவரேஜா ஒரு நாலு ரூபா அடிச்சிட வேண்டியதான்.
ஆமா ஆமா.
ஆடுல எப்படி சொல்லிய?
ஆடு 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 இப்போ இன்னொன்று பத்து ரூபா.
பத்து ரூபா கரையன்னு சொல்லுதியா?
ஆ, ஏழு ஏழு ரூபாய் கேட்காங்க ஆட்டை.
சந்தை நிலவரம் எப்படி இருக்கு இந்த வாரம்? சந்தை நிலவரம் எப்படி இருக்கு? சந்தை நிலவரம்
சந்தை இந்த நேரம் மோசம்.
ரொம்ப மோசம்னா.
ஆமா.
சரிங்க சரி. நம்மனு சூப்பர் ஆடு ரெண்டு நல்ல ஒரு பால் கண்ணி குட்டியில இருக்கு அப்படிதானே?
சூப்பர் ஆடு. ஆமாம், ரெண்டு பொம்மரி
ரெண்டு மாதிரி என்ன மாதிரிங்கய்யா? ரெண்டு பொம்மரி. ஆடின்னு எவ்வளவு நாள் இருக்குங்கய்யா?
ஆடு. ரெண்டு நான் ரெண்டு மா மூணு மாதம்
ஒரு மூணு மாசம் இருக்கும். ஆடு வெட்டிருக்குமா? எப்படி வெட்டிருக்கும் அப்படிதானே?
வட்டி
ஆடு பல்லு எப்படி இருக்கு? என்ன அது பல்லு நல்லா இருக்கு.
பல் நல்லா இருக்கு.
என்ன விலையில எப்படி சொல்றீங்க?
நான் இருபத்தோரு ரூபா சொன்னேன், பதினா பதினேழுக்கு பதினாறு இருக்காது.
பதினேழு ரூபாய்க்கு தான் கேட்காங்க. எவ்வளவு ஃபைனலா விடுவிய?
பதினேழுனா பதினெட்டு ரூபான்னு விட்டுருவோம்.
பதினெட்டு ரூபா விட்டுரு அப்படிதானே?
ஆமாம்,
நல்ல தரமான ஆடு இது. அந்த ஆடு வாங்கிட்டு போனா எத்தனை வருஷம் நம்ம வச்சுக்கலாம் ஐயா?
அது நாலு மாதம் வச்சுக்கலாம்.
ஒரு நாலு வருஷம் ஜம்முன்னு வச்சுக்கலானே.
அதுக்கலாம்
நல்ல ரெண்டு குட்டிக்குனால நல்ல ஒரிஜினல் ஒரிஜினல் பால் கண்ணி அப்படிதானே?
பால் கண்ணு.
ஆடாக்கிடலாம். சரிங்க. தரமான ஆடு வாங்கிட்டு போறீங்க. ஆடு எத்தனை மாசம் சனையா இருக்குங்கய்யா?
ஒரு இருபது நாள்ல ஏழும்.
இருபது நாள் இன்னும் நிற மாசம் செனாது அப்படிதானே? ஆடு பல்லு எப்படிங்கய்யா?
பல்லு தேறிடுச்சு.
பல்லு பல்லு சேர்ந்துட்டு அரை பல்லு தான் இருக்கு அப்படிதானே? என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
ஆ பதினாலு ரூபா அது.
பதினாலு ரூபா. என்ன விலை சொன்னா ஃபர்ஸ்ட்?
அவங்க சொன்ன பதினாறு சொன்னாங்க.
பதினாறு சொன்னாங்க. ரெண்டாயிரம் குறைச்சு வாங்கிட்டு போறீங்க.
ஆமா,
எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் அந்த ஆடை?
இன்னும் நம்ம வளர்ப்புக்கு தான் வாங்கிட்டு போறோம்.
எத்தனை ஈத்து வச்சுக்கலாம்? ஒரு ரெண்டு வருஷம் கேரண்டியா வச்சுக்கலாம்.
இன்னும் ரெண்டு வருஷம் நல்ல கேரண்டியா வச்சுக்கலாம்.
ஏன்னா பல்லு இதாயிட்டலானே வைக்க முடியாதுண்ணே.
ஆமா, அதுக்கு மேல வந்து கஷ்டம். ஆமா, வேற இறை சாப்பிடுறது.
பல்லு இற இற சாப்பிட்டுக்கிடாது. சரி சரி சரிங்க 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 சரி.